அனைவருக்கும் அன்பு வணக்கம். Welcome to Raidenpookal channel. உள்ளன்போடு உடனிணைந்து பயணிப்போம். இங்கே உங்ககிட்ட கதைகளையும் இந்த பிரபஞ்சத்தில் நாம் அறிந்தும் அறியாமலும் இருக்கும் அரிய விவரங்களையும் நான் பகிர்ந்துக்கிறேன். நம்ம சேனலில் வர காணொலிகளை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆதியும் அந்தமும் இல்லா அதிசயம்தான் இந்த அண்ட பிரம்மாண்டமான பிரபஞ்சம். இங்கே கண்ணுக்கு தெரியாத கடவுள் துகளும் கருந்துளைகளும் கணக்கின்றி இருந்தாலுமே அதனோடு கூடவே ரசித்திடச் செய்யும் பல உண்மைகளும் இருக்குது. பூமியில் பல்வேறு வகையான மழைப்பொழிவுகள் இருக்குது. மழைப்பொழிவு நீர்ம அல்லது திடநிலைகளில் விழலாம். மழைப்பொழிவு நீர்ம வடிவங்களில் இருக்கிறத மழை, தூறல், பனின்னும், மழை அல்லது தூறல் உறைந்த நிலையில் பொழியும் போது அது உறைபனி மழை அல்லது உறைபனி தூறல்னும் சொல்லப்படுது. வெப்பச்சலன மழை, மலைப்பகுதி மழை, முகப்பு மழை, பருவக்காற்று மழைன்னு பல வகையான மழை பூமியில் பெய்யுது. ஆனால் பூமி அல்லாத மற்ற கிரகங்கள்லேயும் மழை பெய்யும். ஆனால் அது தண்ணீராக இருக்க வேண்டியதில்லை. வீனஸ் கிரகத்தில் சல்ஃபியூரிக் அமில மேகங்கள் இருக்குதாம். ஆனால் அதோட மேற்பரப்பு மிகவும் வெப்பமாக இருக்கிறதால மழை திரவமாக மாறுறதுக்கு முன்னாடியே ஆவியாகிடுதான். செவ்வாய் கிரகத்தில் இப்போ தண்ணீர் மழை பெய்யலை. ஆனால் அங்கே தூசி புயல்களும் மேகங்களும் இருக்குது. ஒரு காலத்தில் அங்கே தண்ணீர் இருந்ததற்கான ஆதாரங்கள் மட்டும் இருக்குது. சனி கிரகத்தின் மிகப்பெரிய துணைக்கோளான டைட்டனில் ஹைட்ரோ கார்பன் மழை பெய்யுதான். நெப்டியூனில் வளிமண்டலத்தில் மீத்தேன் அதிக அழுத்தத்துடன் இருக்கிறதால அங்கே என்ன மழை பெய்யக்கூடும்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. சரியான பதிலை நான் அடுத்த காணொளியில் சொல்கிறேன். போன காணொளியில் நான் கேட்ட பெண்களின் ஏழு பருவங்களில் ஏழாவது பருவமான முப்பது வயதுக்கு மேற்பட்டவங்களை என்ன சொல்வாங்கன்ற கேள்விக்கான விடை பேரிளம் பெண் என்பதே. எந்த ஒரு செயலும் காரணமின்றி நடக்காதுன்றதுனால தான் காரணமில்லாமல் காரியம் இல்லைன்றத பழமொழியாக சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு காரியம் நடப்பதற்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை நாம தான் நடக்கிற நிகழ்வுகளில் இருந்து புரிஞ்சிக்கணுன்ற கருத்தை சொல்கிற இந்த கதை ஒரு பயணம் மாதிரி உங்களை ஒரு புதிய உலகத்தில் கொண்டு சேர்க்கும். நாம் நம்ம ரெய்டன் பூக்களோடு சேர்ந்து பயணிக்கலாம் வாங்க. ஏன் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும்? கையில் கூட இருந்தும் இப்போது மழை வராது என்று நானே முடிவு செய்து ஓட்டலுக்கு போகலாம் என்று ஏன் தோன்றியது? இப்போது கொட்டும் மழையில் ஒதுங்கவே இடமில்லாமல் நான் ஏன் அலைய வேண்டும்? இந்த பதினோரு மணி ராத்திரியில் ஓட்டலுக்கு போனவன் அங்கேயே சாப்பிட்டு விட்டாவது வந்திருக்கலாம். சாப்பிடும் நேரத்தில் மழை வந்திருந்தால் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுவிட்டு வந்திருக்கலாம். அதையும் செய்யாமல் பார்சல் கட்டிக்கொண்டு தண்ணீர் பாட்டிலையும் வாங்கி கொண்டு உடனே கிளம்பினேன். எல்லாம் எதற்கு? இப்படி வரும் வழியில் கொட்டும் அடைமழையில் ஒதுங்கவே இடம் கிடைக்காமல் அலைவதற்கா?
கொஞ்ச தூரம் நடந்து ஓடி தேடியதில் கடைசியாக சின்னதாய் ஷீட்டு போட்ட பஸ் ஸ்டாண்டு போல ஒரு இடம் தென்பட்டது. நான் ஒதுங்கிய இடம் ஒரு நீளமான மதில் சுவர். அதில் ஒரு மூன்று சதுர அடியில் ஒரு கிருஷ்ணர் சிலை பதித்து வைக்கப்பட்டு அதற்கு சிறிய அளவில் கம்பி போட்ட கதவு போட்டு பூட்டப்பட்டிருந்தது. வீட்டு சுவர்களில் விநாயகர் சிலை வைப்பார்களே அதுபோல். அங்கு ஒதுங்கி நின்றபோது என் மனதில் பட்ட கேள்விகளைத்தான் நான் இப்போது கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் எப்போதும் கடவுளை மதங்களுக்குள்ளும் சிலைகளுக்குள்ளும் பார்ப்பதில்லை, உள்கடந்த ஒன்றாகத்தான் பார்க்கிறேன். சிலைகள் மதங்கள் எல்லாம் மனதை ஒருநிலைப்படுத்தத்தான் என்று நம்புபவன் நான். உலகையெல்லாம் காக்கும் இரட்சகன் நீ, உன் சிலையை காப்பாற்றிக் கொள்ள உன்னால் முடியாது என்று நினைத்து மனிதன் போட்டிருக்கும் இந்த கம்பிக்கதவை பார்க்கும்போது உனக்கு சிரிப்பு வரவில்லை என்று நினைத்து கொண்டு அங்கிருந்த கிருஷ்ணருடன் மனதுக்குள் பேச ஆரம்பித்தேன். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குப்பா என்று மேனேஜர் சொல்வது நினைவுக்கு வந்தாலும் என் கேள்விகள் மட்டும் நிற்கவில்லை. கம்பிக்குள் சிறை வைக்கப்பட்ட நீ யாரை பாதுகாக்கப் போகிறாய்? இந்த சிறையை தாண்டி எந்த ரூபத்தில் போய் உதவப் போகிறாய்? சரி, யாரையோ பற்றியோ நான் ஏன் பேச வேண்டும்? என்னை பற்றி பேசுகிறேன். இப்படி வந்து சிக்கிக் கொண்டேனே, எனக்கு எந்த ரூபத்தில் வந்து உதவி செய்யப் போகிறாய்? இந்த கேள்விகளெல்லாம் எனக்குள் எழச் செய்து என்னை விரக்தியடையச் செய்யும் உன் நோக்கம்தான் என்ன என்றெல்லாம் பேசிக்கொண்டிருந்த நான் ஒரு கணம் ஏதோ ஒரு குரல் கேட்டு திரும்பி பார்த்தேன். அந்த சுவரின் மூலையில் பழைய துணி மூட்டை போல் ஏதோ கிடக்க அதை கொஞ்சம் உற்று பார்த்தேன். அது துணி மூட்டை அல்ல, ஒரு மூதாட்டி. பூச்சி புழு என்று வரையறையே இல்லாமல் எல்லா ஊர்வனையெல்லாம் சரமாரியாக வந்து போகும் இடத்தில் ஒரு கிழிந்த அழுக்கு துணியை மட்டும் சுற்றி கொண்டு இங்கு வந்து அடைக்கலம் புகுந்திருக்கிறாள். யாரை பெற்ற தாயோ ஆதரிக்க ஆளில்லாமல் இங்கு கிடக்கிறாள். அவள் ஏதோ முனகுவதைப் போல் இருந்தது. உற்று கேட்டால் என்னிடம்தான் பேசிக்கொண்டிருக்கிறாள் என்பது புரிந்தது. என்னம்மா வேணும்? ஐயா, சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்க ஐயா. அத்தனை கேள்விகள் பொங்கி எழுந்த என் மனதில் இப்போது ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் மிஞ்சி நின்றது. இந்த மழையில், இந்த இரவில் ஒரு இளைஞன் நானே இவ்வளவு தூரம் நடந்து வந்து சாப்பிட சலித்து கொள்ளும் போது அந்த மூதாட்டி என்ன செய்வாள் என்ற ஒரே ஒரு கேள்வி. இந்தாங்கம்மா, தோசை இருக்கு, சாப்பிடுங்க, தண்ணி பாட்டில் கூட இருக்கு. கிருஷ்ணா, நல்லா இருப்பா. எனக்கு எந்த ரூபத்தில் வந்து உதவி செய்யப் போகிறாய் என்று உன்னை கேட்டேன். இப்போது புரிகிறது. உதவி தேவைப்பட்டது எனக்கல்ல, அந்த மூதாட்டிக்கு. உதவியதும் நான் அல்ல, என் ரூபத்தில் நீ. இந்த கதையாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதில் நீங்கள் பெற்ற அனுபவம் குறித்த கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற கதையாடல்களுக்கு நம்ம RAIDEN POOKKAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி.